நீங்கள் இந்த புஸ்தகத்தில் ஒரு இடத்த பார்த்து அந்த இடத்த குறித்து வச்சு ஒரு பேப்பரில் குறித்து வச்சு கோர்ட்டில் சொல்கிற மாதிரி நீங்கள் ஜெபத்தில் சொல்லணும். இப்படி எழுதியிருக்கு, அதனால எனக்கு இதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லணும். வேதத்தை வாசித்து பொறுக்கி எடுக்கணும். உங்களுக்காக நிறைய இப்போ புஸ்தகங்கள்லாம் வந்துருச்சு. வாக்குத்தத்தங்கள் 1000, வாக்குத்தத்தங்கள் 3000னு புஸ்தகம்லாம் இருக்குது. அந்த புஸ்தகத்தில் சுகத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக, திருமணத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து போட்டிருக்காங்க. நம்முடைய தகப்பன் இன்றும் வல்லமை உடையவர். நம்முடைய வார்த்தையை கேட்டு அவர் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் தான் நல்ல வார்த்தைகளை பேசணும். நல்ல வார்த்தைகளை நீங்கள் கட்டளையிடணும். உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக, உங்களுக்காக நீங்கள் உங்கள் விசுவாசத்திலே பிழைப்பதற்கு நீங்கள் பேசுவதிலே கவனம் வைக்க வேண்டும்.